ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த எழுத்தாளர், சமூக செயற்பாட்டாளர் பேராசிரியர் அருணன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் Jeevasagapthan.
ராமர் கோவில் திறப்பு விழா ஒரு வழியாக இந்தியா கூட்டணியிலிருந்து எந்த தலைவர்களும் போவதில்லை என்ற முடிவை எடுத்திருக்கிறாங்க. இந்த நிலையில் பாஜகவின் சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்கள் கருத்து சொல்லியிருக்கிறாங்க, இப்படி காங்கிரஸ் வரமாட்டேன் என்று சொல்லியிருக்கிறதே, இதற்காக நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு வராததற்கும் நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்பதற்கும் என்ன தொடர்பு? அவர்கள் ஏன் இப்படி ஒரு வாதத்தை வைக்கிறாங்க? அதே சமயம் இப்படிப்பட்ட விமர்சனத்தை தமிழ்நாட்டிலே பேசுகிறாங்கன்னா வட இந்தியாவில் ராமர் கோயிலுக்கு வராத இந்து விரோதிகள் அப்படிங்கிற பரப்புரையை அவங்க ரொம்ப எளிதாக செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த நிலையில் இந்தியா கூட்டணி உறுதியாக இருக்கிறது, இவர்களுடைய இந்த பரப்புரைக்கு நாம் பலியாகிவிடக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்குது, அப்படிதானே?
கண்டிப்பா, கண்டிப்பா. இதுல வானதி சீனிவாசன் கேட்ட கேள்விக்கு அவங்க வந்து காங்கிரஸ் தலைவர்களை பார்த்து கேட்கறதுக்கு முன்பு 4 சங்கராச்சாரியார்களை பார்த்து கேட்கணும். நீங்க இந்த நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அவங்கள பார்த்து சொல்லணும். அவங்க ஏன் வரல அப்படின்னு கேட்கணும். இதெல்லாம் எவ்வளவு அபத்தமான பேச்சு. அதாவது ஒரு கோயில் குடமுழுக்கு விழாவை அந்த பக்தர்கள் நடத்தினா அதுக்கு போறதும் போகாததும் தலைவர்களுடைய விருப்பம். அரசியல் தலைவர்கள் போகலாம், போகாம இருக்கலாம். அவங்கவுங்களுக்கு சில விருப்புகள் இருக்கும். அது அவங்களுடைய உரிமை. நம்முடைய அரசியல் சாசனம் மத உரிமை தந்திருக்கு. அதே நேரத்துல மனச்சாட்சி உரிமையும் தந்திருக்கு. ஆனா இங்க நடப்பது பாருங்க, இதனுடைய வரலாறு என்ன? அயோத்தியில் ராமர் கோயில் அப்படின்னா அது இப்ப எங்க கட்டப்பட்டிருக்கு? மொத பாயிண்ட், பாபர் மசூதியை இடிச்சு கட்டப்பட்டிருக்கு. பாபர் மசூதியை இடிக்கணும் என்பதுதான் பாஜகவின் திட்டம். அதுக்காக ஒரு அரசியல் கட்சியே இயக்கம் நடத்துச்சு. ரத யாத்திரை எல்லாம் தெரியும். கடைசி 1992ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி இடிச்சாங்க. அப்படியே ஒவ்வொரு டூமா அப்படி விழுந்துச்சு. அது இடிப்பு மட்டுமா, அது எப்படி அப்படியே விழுந்துச்சு, அது குண்டு வைக்கப்பட்டது என்றெல்லாம் கூட கருத்துக்கள் வந்துச்சு. இல்லாட்டி இது எப்படி இப்படி இடிச்சு விழும் என்று இதெல்லாம் திட்டமிட்டு பண்ணாங்க. இது ஒரு கிரிமினல் குற்றம் என்று உச்ச நீதிமன்றமும் சொல்லியிருக்கு. கடைசியா அதே இடத்த கொடுத்துட்டாங்க ராமர் கோயில் கட்ட என்பது உண்மைதான், நான் மறுக்கல. ஆனா அவங்களால கூட சட்டவிரோதமாக இடிக்கப்பட்டது. உச்ச நீதிமன்றம் வந்து உத்தரப்பிரதேச அரசிடம் அப்ப கேட்டுக்கொண்டது பாதுகாப்பு தரணும், தருவோம்னு சொல்லிவிட்டு அப்ப இருந்த பாஜக அரசு, கல்யாண் சிங் அரசு துரோகம் பண்ணிச்சு. ஆக முதல் விஷயம், இந்த கோயில் என்பது மசூதி இருந்த இடத்தில் கட்டப்பட்டிருக்கு, இடிச்சு அத. இவங்களுக்கு கோயில் கட்டுவதை மசூதியை இடிப்பதுதான் முக்கியமான வேலையா இருக்கு.
கோயில் அல்ல முக்கியம், இடிப்பு தான் முக்கியம். கட்டுவதல்ல முக்கியம், அந்த கடப்பாறை வேலை தான் முக்கியம். நம்ம எல்லாரும் சொன்னோம், அயோத்தியில ராமர் கோயில் கட்டணுமா? ரொம்ப நல்லது. பக்தர்கள் நினைச்சா நிதி திரட்டி கட்டலாம். அயோத்தியில வேற எங்கேயாச்சும் கட்டுங்க. ஏற்கனவே மசூதி ஒரு 450 ஆண்டு காலமா இருக்கு. அதை இடிச்சு தான் கட்டுவோம் என சொல்வது என்ன நியாயம்?
இல்லை, அங்கதான் ராமர் பிறந்தாருன்னு குழந்தை ராமன் வழக்கு போட்டுல கட்டியிருக்கிறாங்க. லீகலால நடந்திருக்கு இப்போ வேலை. குழந்தை ராமன்ல வழக்கு போட்டிருக்காரு, நான் பிறந்த இடம்னு. அப்படிதானே லீகலா சொல்றாங்க அவங்க.
ஆமாமா. அது இவங்களா அதான் சொல்றேன், நம்ம நாட்டு சட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்தி இவ்வளவு பண்ணாங்க. நான் அது உள்ளுக்க போனா, அவங்க அந்த ராமர் சிலை என்பது 1949ஆம் ஆண்டு எப்படி அது பாட்டு திடீர்னு முளைச்சது? அது யாரு கொண்டு போய் உள்ள வச்சா? அதை அகற்ற விடாம பண்ணுவதற்கு என்னென்ன வேலைகள் யார் யாரெல்லாம் அன்னைக்கு அந்த மசூதியை சுத்திக்கிட்டு விடாம கதா காலட்சேபம் பண்ணி, இந்த வரலாறுலாம் நான் நிறைய எழுதியிருக்கேன். நான் அடிப்படையா சொல்வது என்னன்னா, ராமருக்கு கோயில் கட்டணும்னு பக்தர்கள் முடிவு பண்ணியிருந்தா, அழகாக ராமருக்கு கோயில் எப்பவோ கட்டியிருக்கலாம். மசூதியை இடிச்சு கட்டுவோம்னால இவ்வளவு காலம் ஆச்சு. உண்மையிலேயே இவ்வளவு தாமதமாக ராமர் கோயில் அயோத்தியில் கட்டப்பட்டதுக்கு மூல காரணம் பாஜக தலைவர்கள். அதைத்தான் நான் சொல்றேன். அவங்களுக்கு கோவில் கட்டுவதை விட மசூதியை இடிப்பதுதான் முக்கிய வேலையா இருந்துச்சு. அப்பதான் இந்த இந்து முஸ்லிம் பகமையை உருவாக்கி இந்து வாக்கு வங்கியை உருவாக்க முடியும். தெளிவான அரசியல் கணக்கு இதுதான். ஆதி காலத்திலிருந்து உங்களுடைய குருபீடமாகிய RSS அதனுடைய வழிகாட்டுதல்ல இவ்வளவு நடந்தது. ஆகவே அந்த கோயில் எனப்படுவதற்கான அந்த திறப்பு விழா, அதற்கு போவதும் போகாததும் ஒரு அரசியல் கட்சியுடைய தலைமை எடுக்கக்கூடிய முடிவு. முதல்ல அந்த முடிவு எடுத்தது எங்க கட்சியாகிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான்.
ஆமா ஆமா ஆமா.
அதான் சொல்ல வரேன்.
நீங்க எடுத்ததுக்கு அப்புறம் எடுத்த கட்சி ஒரு இந்துத்துவ சார்பு இருந்தாலும் சிவசேனாவும் எடுத்தாங்க. எங்களுக்கு ராம பக்தர் உண்டு, பட் போக மாட்டோம்னாங்க. சிவசேனாவும் வெளிப்படையா சொன்னார். உத்தவ் தாக்கரே சொன்னாரு.
ஆமா, ஏன்னா இது வந்து ஒரு அரசியல் நிகழ்வு. பாஜக திட்டமிட்டு அந்த வேலையை செய்து, ஆகவேதான் அது கூடாது, நாங்க போக மாட்டோம். ஏன்னா வேணும்னே பாருங்க, ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கா அழைப்புதல் அனுப்புறாங்க. இது யாராவது கோயில் விழாவுக்கு அரசியல் கட்சிக்கு பொதுவா பிரமுகர்கள் கொடுப்பாங்க, மக்களுக்கு சொல்லுவாங்க. இதெல்லாம் எல்லாம் வேணும்னே அவங்க பதில் சொல்றா வச்சு இதே போல பேசலாம் என்று. ஆனா இதெல்லாம் தைரியமாக வந்து இன்றைக்கு இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் ஏன் அவர் தைரியமா நிக்கிறாங்கன்னா, முதல் பாயிண்ட், இது வந்து ஆன்மீக விழா அல்ல, இது அரசியல் விழா, தேர்தலுக்காக நடத்தப்படுது. அதனாலதான் அவசரம் கட்டியே முடிக்கல. அவங்க சொல்றாங்க, முதல் தளம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான் கட்டியிருக்கோம், இன்னும் 2 ஃப்ளோர் இருக்கா. <laughs> அப்புறம் என்ன அதுக்குள்ள ஏன் திறப்பு விழா? அப்ப தெரியுது. அப்ப மே மாசம், ஏப்ரல் மே மாசம் நாடாளுமன்ற தேர்தல். ஆகவே ஜனவரி கடைசியில பாருங்க எவ்வளவு திட்டமிட்டு திறப்பு விழா, ஆகவே போடுங்க ஓட்டு அப்படின்னு நாங்க போக போறோம். இப்ப இந்த மாதிரியான இந்த அரசியல் லாபத்துக்காக இந்த மாதிரி மக்கள் மனதில் இருக்கக்கூடிய ராம பக்தியை பயன்படுத்துவது என்பது அவங்களுக்கு இப்ப சிக்கலை உருவாக்கி. 4 சங்கராச்சாரியார்கள் எதிர்த்திருக்காங்கன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அவங்க 2-3 காரணங்கள் சொல்றாங்க, ரொம்ப முக்கியம். நாமெல்லாம் சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். 4 சங்கராச்சாரியார்கள் யாரு? ஆதிசங்கரர் ஒவ்வொரு திசைக்கும் ஒன்றாக உருவாக்கிய அந்த 4 சங்கர பீடங்கள், சங்கர மடங்கள், அதனுடைய தலைவர் 4 பேரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்லியிருக்காங்க. ஆனா பொதுவாக இந்த திறப்பு விழாவுக்கு நாங்க போக மாட்டோம். எடுத்த உடனே ஒருத்தர் சொன்னாரு, இது எப்படி ஒரு அரசியல் தலைவர் பிரதம மந்திரி இந்த விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணலாம், ஒரு ஆட்சியாளர் எப்படி செய்யலாம்? அப்ப நாங்க அங்க போய் நின்று வேடிக்கை பார்த்து கை தட்டுறதா? ஒரு சங்கராச்சாரியர் கேட்கிறார். முதல் விஷயம். அடுத்தாப்புல இன்னொரு சங்கராச்சாரியர் தெளிவாவே சொல்லிட்டார், கோவிலை கட்டி முடிப்பதற்கு முன்பே விக்கிரகத்தை வைப்பது என்பது மனு தர்ம சாஸ்திர விதி விரோதம். தெளிவா சொல்றாரு. அப்ப அதை கேட்ட உடனே எனக்கு ஆகா, இப்ப தமிழ்நாட்டுல ஒரு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் ஒரு கருத்தரங்கு நடந்துச்சு, ஒரு மாநாடு நடந்துச்சு. அதை வச்சுக்கிட்டு அதுல வந்து உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் பேசினார். அதை வச்சுக்கிட்டு என்னன்னு அவர் தலைக்கே வேலை வச்சாங்க. என்னன்னா சனாதனத்தை பத்தி பேசிவிட்டாங்க. இப்ப சனாதன தர்ம விதிகளை Modi மீறி இருக்கிறார், பாஜக மீறி இருக்கிறது, அந்த கோவிலை கட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த அமைப்பு நிர்வாகம் மீறி இருக்கு என்று நான் சொல்லல, சங்கராச்சாரியார்கள் சொல்றாங்க. நான் அதனாலதான் ரொம்ப காலமா கேட்டிருக்கேன், ஐயா சனாதன தர்மம்னா என்ன ஏதுன்னு சங்கராச்சாரியார்களை ஒரு கூட்டம் போட்டு சொல்ல சொல்லுங்கய்யா. ஏன்னா இங்க எப்பவுமே நம்ம கேட்கிறோம், சனாதன தர்மத்துல வர்ணாசிரமம் உண்டா இல்லையா, சாதியம் உண்டா இல்லையா, மனு தர்ம சாஸ்திரம் உண்டா இல்லையா, பகவத்கீதையினுடைய அந்த புருஷ சுக்தம், அந்த ரிக்வேதத்துடைய புருஷ சுக்தம் உண்டா இல்லையா, பகவத்கீதையில பகவான் கிருஷ்ணர் சொன்னதாக இந்த 4 வர்ணத்தை நான் தான் படைச்சேன்னு சொன்னதாக எழுதி வச்சிருக்காங்க, இதெல்லாம் உண்டா இல்லையான்னு கேட்கிறோம். அதிலே பேச மாட்டாங்க. இப்ப சிக்கலாயி போச்சா, சனாதன தர்மத்தை மீறிட்டீங்கன்னு சொல்லி Modi மேல குற்றச்சாட்டு. இப்ப Modi இதுக்கு என்ன பதில் சொல்வாரு? அது இதெல்லாம் எவ்வளவு அபத்தம் என்பது இப்ப புரிஞ்சு போச்சு. அதை விட மிக முக்கியமாக சங்கராச்சாரியார் ஒருத்தர் சொல்லி இருக்கிறது என்னன்னா, ரொம்ப முக்கியமான செய்தி. அது என்னன்னா, ஐயா இந்த நாட்டுல அரசன் வேறு, மத தலைவர்கள் வேறு என்று தனித்தனியாக இயங்கி வந்திருக்கோம். இதுதான் நம்முடைய வரலாறு. ஆனால் இப்பொழுது இந்த நாட்டில் ஒருவர், அவரே பிரதமர், பேரை சொல்ற பிரதமர், அவரே யோகா கத்துக் கொடுக்கிறார். அவரே இப்ப விக்கிரகத்தை, ராமர் விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ண போறேங்கிறாரு. அதாவது ஒரு அரசியல் தலைவர் மத குருவாக ஆக்கப்படுகிறார்.
இது அரசியல் லாபம் கருதி செய்கிற வேலை, இதை எங்களால் வேடிக்கை பார்க்க முடியாது. இவ்வளவு சொல்லியிருக்கார் சங்கராச்சாரியார். அப்ப இது முக்கியமான ஒரு அம்சம். நம்முடைய அரசியல் சாசனம் சொல்வது ஒரு அம்சம். அவர் வேற ஒரு கோணத்துல சொல்லியிருந்தாலும் விஷயம் அதுதானே. செக்யூலர் ரிபப்ளிக், மதச்சார்பற்ற குடியரசுனா என்ன? மக்களுக்கும் மத உரிமை உண்டு, ஆனா அரசு எந்த மதத்தையும் சார்ந்திருக்கும். இப்ப பிரதமரையே நீங்க மத குருவாக்குறீங்க, இது நம்முடைய பாரம்பரியத்துக்கு விரோதம், அரசியல் லாபம்யா என்று அவர் சொல்றாரு.
ம்.
அதன் அடிப்படையில தான் நாங்க வேறு ஒரு கோணத்துல, அரசாங்கம் ஏன் ராமர் கோயில் கட்டுறது திறக்கிறது எல்லாம் அந்த உத்தரப்பிரதேச முதலமைச்சர்ல இருந்து அந்த முழு அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி கோயில் கட்டுற அந்த வேலை தான் பூரா பார்த்திருக்காப்புல அந்த அரசாங்கம். மக்களுக்கு ஒன்றும் செய்யல. அதுக்கு அடுத்து வர்றேன், இந்துக்களுக்கு இவங்க என்ன பண்ணாங்க. இதுல பிரதம மந்திரி நேரா அங்க இருந்து வர்றார், அவர் தான் எல்லாம் செய்வார். இப்ப இவங்க பூரா எதுக்குறாங்க? அப்படி என்றால் நாங்க சொல்லல, அரசியல் தலைவர்கள் மட்டுமல்ல, ஒரு சங்கராச்சாரியாரை அப்படின்னு சொல்லப்போ நான்கு சங்கராச்சாரியுடைய ஒட்டுமொத்தமான கருத்து என்றே வருவது என்னன்னா, இது அரசியல் லாபத்துக்காக செய்யப்படுகிற வேலை, இது ஆன்மீகம் அல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுக்கு என்ன பதில்? இதுக்கு இப்ப வானதி சீனிவாசன் இதற்கெல்லாம் பதில் சொல்லணும்ல. சங்கராச்சாரியார்கள் இந்த நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லுவாங்களே, இதெல்லாம் என்ன அபத்தம்? அடுத்து நான் மிக முக்கியமான கேள்வி, அவங்க இந்துக்களை பத்தி பேசுறதுனால நான் மிக முக்கியமான கேள்வி எழுப்ப விரும்புறது, இந்துக்களுக்கு உண்மையிலே இந்த அரசாங்கம் என்ன அப்படின்னா, நேரா வர்றேன், நீங்க முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்களுக்கு நீங்க ஒண்ணும் செய்ய மாட்டீங்க, அவங்களுடைய நியாயமான உரிமைக்காக குரல் கொடுத்தா தாஜா பண்ற அரசியல். இப்ப கூட 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு விவாதத்துல ஒருத்தர், அதுவும் பொதுவானவர்னு சொல்லிக்கிட்டு வந்து மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் சொல்றாரு, நீங்க பூரா முஸ்லிம்களை தாஜா பண்ற அரசியல் அப்படின்னாரு. அப்ப நான் கேட்டேன், ஏயா சச்சார் குழு அறிக்கையில என்ன சொல்லியிருக்கு? அன்றைய கணக்குப்படி இந்திய மக்கள் தொகையில 14% பேர் முஸ்லிம்கள். ஆனால் IAS IPSல 3% 4%. அது உயர் கல்வினாலும் சரி, கம்பெனினாலும் சரி, பொது வாழ்வுனாலும் சரி, வரிசையா பாருங்க, MLA MP பதவினாலும் சரி, எல்லாம் 3% இருந்து 6%க்குள்ளதான். ஆனா மக்கள் தொகை 14% அன்னை கணக்கு, இன்னைக்கு 15% இருக்கும். தாஜா பண்ண அவங்க எல்லாம் அவங்களுடைய தொகையை விட எண்ணிக்கையை விட பலன் பெற்றது கூடுதலா இருக்கணும், அல்லது ரெண்டுக்கு சமமாவது இருக்கணும். 3%க்கு 14%க்கு என்னய்யா சம்பந்தம்? இதுவாயா தாஜா பண்ணது அப்படின்னு நான் கேட்டேன். அவர் பதிலே சொல்லல. ஆக இவங்க ஒண்ணும் செய்ய மாட்டாங்க முஸ்லிம் மக்களுக்கு. அப்ப கிறிஸ்தவர்களை பத்தி உங்களுக்கு தெரியும், அவங்க பூரா மத மாற்றம் மத மாற்றம்னு. அவங்க பாவம் 2.5% இருந்தாங்க, எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே இருக்கு அகில இந்திய அளவுல. கிறிஸ்தவருடைய எண்ணிக்கை தெரியுமா? 10 ஆண்டு ஒவ்வொரு தடவையும் நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் குறையுது, கூடவே இல்லை. ஏன் மத மாற்றம் பண்ணியிருந்தா கூட இல்லை ஆயிருக்கு.
இன்னும் மணிப்பூர்ல கிறிஸ்தவ மக்கள் திட்டமிட்டு வேட்டையாடப்பட்டாங்க. இப்ப கூட நடந்திருக்கு, இப்பவும் நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே 150 பேர் படுகொலை, நூற்றுக்கணக்கான தேவாலயங்கள் எரித்து நாசமாக்கப்பட்டன. ஆக நீங்க முஸ்லிம்களை இப்படி பண்ணுவீங்க, கிறிஸ்தவர்களை வேட்டையாடுவீங்க. இன்னும் அவங்களுடைய வரலாறு தெரியும். பாபர் மசூதி இடிச்சதுல இருந்து 2002 குஜராத் படுகொலைகள் வரைக்கும், இன்னைக்கு காஷ்மீர்ல நடக்கிற கொடூரங்கள் வரை எல்லாம் தெரியும். ஆமா, ஜம்மு காஷ்மீர்னு மாநிலமே இல்லாம ஆகிட்டு. நான் அதுக்குள்ள கூட போகல. இந்துக்களுக்கு என்ன பண்ணீங்க சொல்லுங்க? அடிப்படையான விஷயம், 10 ஆண்டு காலத்துல இந்த நாட்டுல 80% பேர் இந்துக்கள் தான். தமிழ்நாட்டுல 88% பேர் இந்துக்கள்.
அதான் ராமர் கோயில் கட்டியிருக்காங்களே. அவங்க சொல்ற ஒரே விஷயம் அதானே.
அதுக்குதான் வர்றேன்.
அதான் ராமர் கோயில் கட்டி.
அதுக்குதான் இப்ப இந்துக்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம் என்றால் ராமர் கோயில் தான். இதை தவிர ஒண்ணும் சொல்ல முடியாது. இப்ப ராமர் கோயிலுக்கு அடுத்து வர்றேன். இந்துக்களுக்கு ராமர் கோயில்ல என்ன பாயிண்ட்? பட் நான் கேட்கறது, சமையல் எரிவாயு விலை இருக்கே, 400 ரூபாய் இருந்து இப்ப 1000 ரூபாய் ஆயிப்போச்சு. இந்துக்களுக்கு என்ன பழைய 400 ரூபாயில தர்றீங்களா? பெட்ரோல் டீசல் விலை இன்னைக்கு 103 ரூபா, 94 ரூபா, 95 ரூபா நிக்குதே, அது இந்துக்களுக்கு மட்டும் 50 ரூபா 60 ரூபான்னு தர்றீங்களா? இல்ல எந்த வகையில இந்துக்களுக்கு என்ன பண்ணிருக்கீங்க? ஆக இந்துக்களுக்காக இந்துக்களுக்காக என்ன சொல்வது எவ்வளவு பெரிய மோசடிவாதம். இந்த நாட்டுடைய பெரும்பான்மை மக்கள் இந்துக்கள் தான், அவங்களுக்கு தான் மிகப்பெரிய கேடு. சரி, இப்ப ராமர் கோயிலுக்கு வருவோம். ஐயா, ராமர் கோயிலு கட்டிவிட்டோம். ராமருக்கு கோயில் கட்டலாம், ஆனா மசூதியை இடிக்கணும்னு எந்த இந்து வந்து சொன்னாப்புல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாஜக தவிர, சங் பரிவாரம் தவிர, அதனுடைய பல பிரிவுகள் வந்து விஸ்வ இந்து பரிஷத் அவங்க தான், அவங்களுக்கு தான் அந்த வேலையை முதல்ல கொடுத்திருந்தாங்க. பிறகு பாஜக அந்த வேலையை எடுத்துக்கிடுச்சு, அரசியல் கட்சியை எடுத்துக்கிடுச்சு. பிறகு விஸ்வ இந்து பரிஷத்துடைய துணை அமைப்பு அதான் பஜரங் தள் அப்படின்னு இவங்க தானையா சொன்னாங்க, மசூதியை இடிக்கிறீங்க, அங்கதாயா கோயில் கட்டணும். வேற யாரா பொது மனிதர்.
இல்ல, பாஜகவினர் என்ன சொல்றாங்க, அதாவது நேரு காலத்திலேயே போய் ராமர் சிலையை உள்ள வச்சாச்சு, ராஜீவ்காந்தி அதை திறந்து விட்டார். அவர் காலத்திலேயே அது பூட்டி இருந்தது, ராஜீவ்காந்தி திறந்து விட்டாரு. அதனால ராமர் விஷயத்துல வந்து காங்கிரஸ் இரட்டை வேடம் பூணுது. அதாவது ராமர் சிலையை வைக்கிறதுக்கு அவங்க உதவி செய்வாங்களாம், இன்னைக்கு திடீர்னு ராமர் கோயில் வரும்போதும் அதுக்கு எதிரான நிலைப்பாடு. அப்போ ரெண்டு விதமான அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸை செய்யுது. இன்னைக்கு கபில் சிபல் அப்படி ராமர் கோயிலுக்கு எதிராக பேசுறாரு. அவங்க ராஜீவ்காந்தி தான் ராமர் சிலையை போய் உள்ள வச்சதை பூட்டி இருந்ததை திறந்து விட்டது ராஜீவ்காந்தி தான். அவங்க தாத்தா நேரு காலத்திலேயே போய் ராமர் சிலையை வச்சாச்சு. ஸோ காங்கிரஸ் வந்து இந்து அப்பீஸ்மெண்ட், முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட்னு ரெண்டையும் வச்சு ரெட்டை நாக்கில் பேசிக்கிட்டு இருக்குங்கிற விமர்சனத்தை பாஜகவினர் வைக்கிறாங்க.
இதுல கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி பார்க்கணும். ஒண்ணு, 1949 நேரு ஆட்சி காலத்துல, அப்பதாங்க சுதந்திரம் அடைஞ்சு 3 வருஷம் ஆகுது. நட்ட நடு ராத்திரியில திடீர்னு கொண்டு போய் வச்சுட்டாங்க. இந்த கோஷ்டி தான், சங் பரிவாரம் தான்.
வச்சுட்டு அவர் சுயம்புவா வந்துட்டாருன்னு சொல்லி கழிப்பது. இந்த காலத்துல இப்படி பண்றாங்கன்னா அந்த காலத்துல என்னென்ன பண்ணிருப்பாங்க ராஜாக்கள் காலத்துல. இந்த பிராமணியவாதிகள் கொஞ்சம் நினைச்சு பாருங்க, நம்ம மக்களுக்கு இன்னும் தெரியல. இந்த நவீன காலத்துல இப்படி பண்ணிவிட்டு வந்துட்டான்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னா, அன்றைக்கு நேரு உடனடியாக உத்தரப்பிரதேச முதலமைச்சரை கூப்பிட்டு, என்னையா நீங்க அது வந்து அநியாயமாக வைக்கப்பட்டிருக்கு, திருட்டுத்தனமா உள்ள கொண்டு வச்சுட்டாங்க, நீங்க அதை அகற்றணும், இது மசூதி, இன்னொருத்த மதத்தோடைய வழிபாட்டு தலத்துல கொண்டு போய் இந்த மாதிரி வைப்பது, ராமர் சிலையை சின்ன சிலையை வைப்பது என்பது எந்த வகை நியாயம் அல்ல என்று அவர் சொல்றார். பட் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயும் இப்படி இருந்தாங்க. அதுதான் இங்க உள்ள சிக்கல். சங் பரிவாரம் சிந்தனை ரீதியாக காங்கிரஸ்குள்ள ரொம்ப புகுந்திருந்தாங்க. ஏன்னா அப்பதான் வந்து அப்ப காங்கிரஸ் எல்லாம் அந்த காலத்துல எல்லாரும் சேர்ந்தது, அவங்களுக்கு தெரியும்ல. நாங்க ஒரு கம்யூனிஸ்டுகள் அங்கதான் இருந்தாங்க.
இந்து மகாசபை, இந்து மகாசபை அந்த இது இரட்டை உறுப்பினர் இருந்தது.
ஆமா, உதாரணம் நாங்களே அங்கதான் இருந்தோம், காங்கிரஸ்ல தான் இருந்தோம் 45, 46 வரை. அப்படி அது ஒரு பெரிய, ஆமா உண்மையிலேயே அது ஒரு மகாசபை.
காங்கிரஸ்.
அப்ப பல அமைப்புகள். அப்ப அந்த காங்கிரசுக்குள்ளேயே இந்த இந்து மகாசபை ஆட்கள் போன்றவங்க இருந்த காரணத்தினால அதற்கு ஆட்பட்டு அன்றைய அந்த உத்தரப்பிரதேச அந்த அந்த மாநிலம், அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அந்த சிலை அகற்ற ஒப்புக்கொள்ளல, நேருகிட்டே ஒப்புக்கொள்ள. அவர்கிட்ட ஆமா ஆமான்னு சொல்லிட்டு இல்ல முடியாது, பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும். அதுக்கு அவர் அதைத்தான் நான் சொன்னேன். இந்த சங் பரிவாரம் என்ன பண்ணிருச்சுன்னா, மசூதியை சுத்தி உட்காந்துக்கிட்டு அது வாசல்ல யாரையும் உள்ள நுழைய விடாம தொடர்ந்து ராமாயண கதா கலாட்சேபம் பாடல்கள் அப்படி பாடிக்கிட்டே இருந்தாங்க பல நாட்கள். அப்ப வந்து போலீஸ் வந்து அவங்கள மீறி உள்ள போக முடியலன்னு அவரு. ஆக நேரு வந்து இதெல்லாம் ஒப்புக்கொள்ளவே இல்லை, நியாயப்படி ஒப்புக்கொள்ளும். ஆனால் அவர் 63 நினைக்கிறேன் அல்ல காலத்திலே அவர் காலம் ஆயிட்டார். ராஜீவ் காந்தி காலத்துல இப்படி சில திறந்து விட்டது, இதெல்லாம் நடந்துச்சு என்பதை நான் ஒன்றும் மறுக்கல. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம மறந்து விடக்கூடாது. இன்றைக்கு காங்கிரசின் நிலைப்பாடு என்ன? நீங்க பழைய கதைக்குள்ள போய் தங்களை தாங்களே நியாயப்படுத்திக் கொள்ள இவங்க பாக்குறாங்க. இன்னும் கூட அப்ப கூட அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒன்றிய அரசை பொறுத்தவரையில மிக தெளிவாக அவங்க என்ன சொன்னாங்க, ஐயா அயோத்தியில ராமர் கோயில் கட்டுவோம், மசூதியை இடிச்சு அங்கதான் கட்டணுங்கிறத ஒப்புக்கொள்ள முடியாது. அதனாலதானே இவ்வளவு காலம் இழுத்துச்சு. இதை இடிக்கிற வேலையை எப்ப பண்ண முடிஞ்சு? உத்தரப்பிரதேசத்துல பாஜக ஆட்சிக்கு வந்ததுனால. இன்னைக்கு ராமர் கோயில அந்த இடத்துல எப்படி கட்ட முடிஞ்சுச்சு? பாஜக ஒன்றியத்துல தனி பெரும்பான்மையோட வந்ததுனால. அப்ப இங்கே வித்தியாசம் தெரியுதா இல்லையா காங்கிரஸுக்கும் பாஜக இடையில?
ஆனா இடிச்சது நரசிம்மராவ் ஆட்சி காலம், அதை சொல்லுவாங்க அவங்க.
அது
சென்ட்ரல்ல தானே இருந்தாரு.
ஆமா ஆமா, அதெல்லாம் நரசிம்மராவுக்கு அது பொறுப்பு உண்டு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அப்பவும் அவர் என்ன சொன்னா, மீண்டும் அதே இடத்துல மசூதி கட்டி தருவேன்னு சொன்னார் தெரியுமா? அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு அப்பெல்லாம். அதுக்கு பிறகு அதை அப்படியே டைல்யூட் பண்ணி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் அதுக்கு சொல்லல. பட் நீங்க நேருவை பத்தி அப்படி சொல்ல முடியும். நீங்க நான் என் பேச்சை நீங்க கூர்ந்து கவனிச்சீங்கன்னா நான் இவங்களுக்குள்ள அல்ல, நான் நேருவுக்குள்ள, ஏன்னா நேருவையும் இவங்க சொல்வது நியாயம் அல்ல என்பதற்காக சொல்ல.
ஆமா, ஆமா.
மேலும் இன்றைய காங்கிரஸ் நிலை என்ன?
அதான், அதான்.
அடுத்த மிக முக்கியமான பாயிண்ட்டுங்க. எங்க இந்த இந்துக்களுக்கு ராமர் கோயிலை கொடுத்திருக்கோம். இந்துக்களுக்காக ராமர் கோயில் கட்டுவது என்பது ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய வேலையா? இது எனக்கு ஒண்ணுமே புரியல. இது ஒரு பெருமையா சொல்வதுன்னா நம்முடைய அரசியல் சாசனத்தையே கேலி கூத்தாக்குறாங்க. அது மதச்சார்பற்ற குடியரசு, அதன் பேர்ல பிரமாணம் எடுத்து பிரதம மந்திரியாக, மந்திரிகளாக, ஒன்றிய மந்திரிகளாக ஆனவங்க இந்த நாட்டு நிலைமை பாருங்க எவ்வளவு இதா போயிட்டு இருக்கு, மோசமா. நாங்க ராமர் கோயில் கட்டி கொடுத்துருக்கோம், ஆகவே ஓட்டு போடுங்க என்று வர போறாங்கன்னா, நடப்புல இந்த அரச ஒரு மதச்சார்பு அரசாக மாத்த போறாங்க, மாத்திக்கிட்டு இருக்காங்க. மீண்டும் தப்பி தவறி வந்தா நிச்சயமாக அந்த செக்யூலர் என்று முகவுரையில் இருப்பதை நீக்குவார்கள்.
இப்ப இந்த தருணத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 69% இடஒதுக்கீடை பாதுகாத்த கட்சி, இப்படி பல்வேறு விழுமியங்கள் உள்ள ஒரு கட்சி. நீங்களே எம்ஜிஆர் ஆட்சி குறித்து புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கீங்க. எவ்வளோ விமர்சனம் இருந்தாலும் பல்வேறு அம்சங்கள் திராவிடத்தன்மையுடன் மாநிலத்தன்மையுடன்லாம் செயல்பட்டது, இது மாதிரி பல்வேறு விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இன்று ராமர் கோயிலில் இந்தியா கூட்டணி முழுவதும் எதிர்க்குது. பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொன்ன அதிமுக, இப்போ ஓபிஎஸ் டிடிவி தினகரனை விடுங்க, பாஜகவுடன் கூட்டணி இல்லை, முஸ்லிம்களே எங்களை நம்புங்கன்னு மதுரையில் மாநாடு போடுகிறார். ஆனால் எனக்கு முட்டு வலி இருக்கு, இல்லைன்னா நான் போயிருப்பேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுகிறார். நான் போக மாட்டேன், இல்லை இது எனக்கு தேவையில்லை, பிஜேபி கூப்பிட்றதுக்கு நான் எதுக்கு போகணும், இப்படியெல்லாம் அவர் எதுவுமே சொல்லலை. மூட்டு வலிங்கனால என்னால் போக முடியல என்று சொல்லியிருப்பதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அதற்கு முன்பு ஒன்னே ஒண்ணு, இது இந்துக்களுக்கு ராமர் கோயில் அப்படிங்க, அதுதான் முடிக்க விடுங்க.
ஆ
அதுல என்னன்னா, அதுல ஒன்னே ஒண்ணு அடிப்படையான விஷயம், எல்லா இந்துக்களும் வந்து மசூதியை இடிச்சிட்டு அங்கதான் கோயில் கட்டணும்னு சொல்லலைங்கிறேன் நானு.
ஆ சரி சரி சொல்லுங்க.
அதான் மெயின் பாயிண்ட். நீங்க இப்ப ஏன்னா ஒரு மெய்யான ராம பக்தர்களை எதை யோசிச்சு பார்ப்பாங்க? ராமர்னா என்னங்க, பல கருத்துக்கள் இருக்கலாம். வந்து குறிப்பாக உத்தரகாண்டத்தை கம்பன் அதுதான் பாடலை. ஏன்னா அதுலதான் சூத்திரன் சம்பூகனுடைய தலையை வாங்கியது வருது, அதுலதான் கற்பிணி சீதையை காட்டுக்கு அனுப்பியது வருது. அதனால கம்பன் பாடலை. பட் வால்மீகி ராமாயணத்துல இதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரியான விமர்சனங்களை ஒரு தரப்புல செய்யக்கூடும். ஆனால் சாதாரண நான் ராம பக்தர்களுடைய கோணத்திலிருந்து பேசுறேன். அவங்க என்ன நினைப்பாங்க?
ஐயா ராமன், ராமன் என்றால் தம்பிக்காக தனது அரியணையை, பதவியை விட்டு கொடுத்தவன். இது ஒரு முக்கியமான ஒரு இதா வரும். நீங்க ராமாயணத்துல நீங்க பாத்தீங்கன்னா முற்பகுதியில பூரா வரும்.
பரதனுக்காண்டி.
நாங்க பரதனுக்காகன்னு வரும்போது கைகையை கேட்கும்போது வந்து சொல்லுவாப்ல, உங்க அப்பா சொன்னாருப்பா அப்படின்னும் போது, அப்பா தான் சொல்லணுமா தாயே, நீ சொன்னா கூட நான் வந்து விட்டு கொடுக்க தயார்ட்டு கிளம்பி போயிடுவாப்ல, அப்பாவே பார்க்காம. அப்படிலாம் வரும். நீங்க இந்த சம்பூர்ண ராமாயணத்துல கூட அந்த காட்சிகள்லாம் நீங்க பார்க்கலாம். இப்ப இதுதான் பிரதானமாக மக்கள் மனசுல நிக்கும், நின்னுச்சு. இப்ப வேற மாதிரிலாம் வந்துருச்சுன்னு என்றாலும் நான் சொல்லுவது என்பது அந்த வகையில அவர் வந்து ஒரு பதவியை விரும்பாதவர், தம்பிக்காக விட்டு கொடுத்தவர், தனது அரியணையை. அத்தகையவர் சகோதர மதத்தினுடைய ஒரு வழிபாட்டு தலத்தை, மசூதிய இடிக்கணும், இடிச்சிட்டு அங்கதான் கோயில் கட்டணும், எனக்கு அங்கதான் நான் குடியேறுவேன்னு சொல்லுவாரா ஐயா? சொல்ல மாட்டார் என்றுதான் மெய்யான ராம பக்தர்கள் கருதுவார்கள். அதுதான் என்னுடைய முக்கியமான பாயிண்ட். ஆகவே இது மெய்யான இந்துக்களுக்கு செய்த துரோகம், மசூதியை இடிச்சு அங்க கட்டினதுங்கிறேன். மெய்யான ராம பக்தர்கள் இதை ஏற்க மாட்டாங்க. ஆகவே நிச்சயமாக இந்த விஷயத்தை, இந்த பாயிண்ட வடநாட்டிலையும் சரி மற்ற பகுதிகளிலும் இந்தியா கூட்டணி கொண்டு போகணுங்கிற அதுக்காக வரேன். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இங்கேயே வானதி சீனிவாசன் இந்த மாதிரி பேசுறாங்களே, அங்க என்னெல்லாம் பேசுறாங்க.
கண்டிப்பா.
ஆமா, இப்பயே பேச ஆரம்பிச்சிட்டேன்.
<laughs> அப்படி பார்த்தா சங்கராச்சாரியாரே எச்சரிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களும் ராமர் கோயிலுக்கு போகலைங்கிறாங்களே, அப்ப அவங்களையும் எச்சரிக்கிறாங்க. இந்தியா கூட்டணியை மட்டும்.
இல்ல இல்ல, அவங்கள திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு சங்கராச்சாரியார் பேட்டி இப்பதான் பாத்துட்டு வர்றேன். எங்களை போய் எதிரிகள்னு சொல்றாங்க, எங்களை போய் எதிரிகள்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்க யாருக்கும் எதிரிகள் அல்ல. அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து தர்ம சாஸ்திரங்களுக்கு ஆதரவா நிக்கிறோம், நாங்க யாருக்கும் எதிரா இல்லைன்னு அவர் பாவம் புலம்ப வேண்டிய நிலைமை கொண்டாந்துட்டாங்க. ஆகவே நாம மக்களுக்கு இந்த பாயிண்ட சொல்லணும். அது முதல் பாயிண்ட், ராமருக்கு கோயில் கட்டுவதில் முடிச்சது.
இல்ல.
அயோத்தியில கோயில் கட்டா தப்பு இல்லை, கட்டணும்.
கண்டிப்பா.
ஆனால் மசூதியை இடிப்பது ராமனே விரும்ப மாட்டான்.
கண்டிப்பா.
இப்படி அதை கொண்டு போனா இவங்களுடைய பிரச்சாரத்தை முறியடிக்க முடியும். இப்ப நான் அதிமுக வரட்டும்,
இப்ப Edappadi யுடைய மூட்டு வலிக்கு நீங்க அது என்ன மூட்டு வலி ரகசியம் என்ன எனக்கு?
அதுக்கு தான் வர்றேன். இல்ல இப்ப அதுக்காகத்தான் அந்த பேட்டியை நம்ம அவரு சொல்ல என்னன்னு கேட்காம வரக்கூடாதுன்னு வேகமா போய் கேட்டேன். இப்ப 5 நிமிஷம் அதுக்கு தான் உங்ககிட்ட நேரம் கேட்டேன். முதல்ல செய்தியா வந்துச்சு, ஒரிஜினல்ல கேட்காம வர்றதில்லை நான். பட் அருமையா பேசியிருக்காருங்க. நீங்க பாட்டுக்கு லேசா சொல்றீங்க. ஒரு நிருபர் கேட்கிறாரு, இப்படி அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா நடக்குது, நீங்க போவீங்களா? மொத எடுத்த எடுப்புல ஒரு பதில் எடுத்து, வாய்ப்பு இருந்தால் போவேன். நீங்க அந்த வரிசையை கவனிக்கணும். மொத எடுத்த வாய்ப்பு இருந்தால் போவேன். ஆனா பாருங்க, அடுத்தாப்புல ஆரம்பிக்க, என்னுடைய காலு மூட்டு வலி இதெல்லாம் இருக்கு, அதுதான் பிரச்சனை. இன்னும் அதுக்கு முன்பு இன்னொன்னு, முத வாக்கியம் வந்து என்னன்னா, யார் வேணாலும் போகலாம்.
அது சொல்லிட்டாரு. அதிமுக சாதி மதம் கடந்த கட்சி. அதுக்கு முன்பு யாரு வேணாலும் ராமர் கோயிலுக்கு போகலாம், வாய்ப்பு இருந்தா நானும் போவேன். அடுத்த வாய்ப்பு. அதுக்கு அடுத்து கட்ட கடைசியா தான் எனக்கு இந்த மூட்டு வலி பிரச்சனை இருக்கு, அது என்ன ஏதுன்னு பார்க்கணும். அப்ப பூரா கேள்வி பண்ணி வந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்க. இப்ப நான் இப்ப இவ்வளவு தூரம் இந்த பாயிண்ட் எல்லாம் பேசினேன் இல்ல, இதெல்லாம் வந்து ஒரு திராவிட இயக்க கட்சிக்கு ஏற்புடையதா இல்லையா? அதுவும் அண்ணா பெரியாருடைய கொள்கையை கூட கொஞ்சம் அப்படி வைங்க. இது பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லையே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அது அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சரி, அண்ணாவுடைய கோட்பாடு என்ன? மதச்சார்பற்ற குடியரசு தானே. ஏங்க அவர் தாங்க தமிழ்நாட்டிலேயே அரசு அலுவலகங்களில் எந்த கடவுள் படமும் இருக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டவருங்க.
ஆமா.
இங்க அதை லேசா நினைக்க இன்னைக்கு நடப்புகள்லாம் பார்க்கும்போது அண்ணா, நான் வந்து உண்மையிலேயே பெருமையா நினைக்கிறேன். அண்ணாவுடைய பற்றி ஒரு நூல் எழுதினேன், எம்ஜிஆர் பற்றி நூல் எழுதினேன். அவர் கடைசியா செய்ததுல அந்த சுயமரியாதை திருமணத்துக்கு சட்ட அந்தஸ்து, மாநிலத்துக்கு தமிழ்நாடின் பெயர் மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் என்று பெரியாரே குறிப்பிட்டது. என்னன்னா, அரசு அலுவலகங்களில் இருந்து அனைத்து மத அடையாளங்களையும் அகற்றுவது. அதுதானே மதச்சார்பற்ற அரசுக்கு இலக்கணம், வரையறை. அத்தகைய அண்ணா பெயரால் கட்சியை துவக்கி எம்ஜிஆர், அதிலும் திராவிடங்கிற சொல்லையும் விட்டு விடாமல் அதனுடைய மரபுல வைக்கிறவர். இப்ப நம்ம சொன்னோம் பாருங்க, இந்த கோயில் இவ்வளவு விவகாரம் இருக்கு. ஆனா இவர் என்ன சொல்றாரு? வாய்ப்பு இருந்தால் நான் போவேன். விஷயம் முடிச்சு வச்சு. அண்ணாவுக்கும் துரோகம், திராவிடத்துக்கும் துரோகம். இதுதான் எடப்பாடியாருங்கிற துரோகம். இப்ப நீங்க பாருங்க இந்தியா கூட்டணிக்கு இதுக்குள்ள வித்தியாசத்தை. இப்ப நீங்க நல்லா கேட்டீங்க Jeevasagapthan. ஏங்க முன்பாவது இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து பாஜக என்ன சொல்லுது அதுபடி போவாரு.
ஆமா, இப்ப கூட்டணி இல்லையே.
கேட்டா கூட்டணி அதுக்குதான் வர்றேன் இருங்க. அதான் கூட்டணி கேட்டா அது கூட்டணி தர்மம் யா, அப்ப என்னையா செய்யறது? இப்பதான் கூட்டணியில இல்லைங்கிறீங்க, பிறகே வாய்ப்பு கிடைச்சா போவீங்கிறீங்க. அப்ப நான் சொல்றேன், இது கள்ள கூட்டணி தர்மமா? அதனாலதான் போவேங்கிறீங்களா? அந்த கள்ள கூட்டணி தர்மத்தின் காரணமாகத்தான் அண்ணாவுக்கு துரோகம் செய்கிறீர்களா? திராவிட இயக்க சிந்தனைக்கு துரோகம் செய்கிறீர்களா? இது என்ன பேச்சு? என்ன இதெல்லாம் எங்க ஏதோ ஒரு கோவில அதோடைய குடமுழுக்கு விழா அதுக்கு போற விஷயமாங்க. தெளிவா இருக்குது அவங்களுடைய அரசியல் அஜெண்டா இது. நீ காங்கிரஸ் தீர்மானத்தை, நீ காங்கிரஸை பத்தி எல்லாம் சொன்னீங்க. இப்ப அந்த தீர்மானத்தை ஒரு வாக்கியம் இருக்கு தெரியுமா? It is a political project அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த ராமர் கோயில் திறப்பு விழா என்பது ஒரு அரசியல் ஏற்பாடு, அரசியல் திட்டம். இது ஆன்மீக விழாவே அல்ல.
எப்படி ஒரு அகில இந்திய கட்சி, அவங்களுக்கு வட இந்தியாவுல மிக முக்கியமான ரோல் இருக்குது. ராஜஸ்தான்லயும் மத்திய பிரதேசத்திலும் ஏன் உத்தரப்பிரதேசத்திலையும் கூட. ஆனாலும் இன்றைக்கு அவங்க இந்த மாதிரி நிலைப்பாடு எடுத்துட்டா நீங்க பழைய கதையை பேசிட்டு இருக்காங்க பாஜக காரங்க. அதனாலதான் நான் அதுக்குள்ள அதிகம் போகல. இன்றைய நடப்பு என்ன? அது இதையெல்லாம் கூட எதுவுமே தெரியாதவர் மாதிரி, வாய்ப்பு இருந்தால் நான் போவேன், யாரு வேணாலும் போகலாம், ஆனா பாருங்க எனக்கு மூட்டு வலி. இதுல கூத்து என்னன்னா, கொஞ்ச நாள் 2-3 நாளைக்கு முன்னாடிதான் மதுரையில ஒரு மாநாடு, அதுல அரை மணி நேரம் பேசினாரு எடப்பாடியார்.
கண்டிப்பா.
பேச்ச பூரா கேட்டேன். மாநாடு என்ன தெரியுமா? வெல்லட்டும் மதச்சார்பின்மை மாநாடு. அதுல போய் அவர் இந்த பக்கமெல்லாம் திரும்பிக்கிட்டு அந்த மாநாட்டுல, இதுதான் உண்மையான மதச்சார்பற்ற கூட்டணின்னாரு. <laughs> அந்த மாநாட்டுல பெருவாரியான முஸ்லிம் மக்கள் கலந்துகிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்க எல்லாம் இப்ப திகைச்சு போயிருப்பாங்க, ஐயா எங்க பள்ளிவாசலை இடிச்சு போட்டு கட்டின கோயிலுக்கு அதுக்கு போவேன், கால் முட்டி தான் வலிதான் பிரச்சனைங்கிறாரே, இதுவாயா சிறந்த மதச்சார்பற்ற கூட்டணி என்று அந்த மக்கள்லாம் இப்ப வெதும்புவாங்க, வேதனைப்படுவாங்கங்கிற.
கண்டிப்பா. இந்த
இவருடைய போக்க நிச்சயமாக மக்கள் புரிந்து கொள்வார்.
ராமர் கோவில் அரசியல் வடக்கே எத்தகைய தாக்கத்தையும் எதிர்ப்பையும் விளைவுகளையும் ஏற்படுத்தியிருக்கிறது. வரலாற்று ரீதியாக ராமர் கோயில் அரசியல் பங்கு என்ன, அதில் காங்கிரசின் பங்கு என்ன, சங் பரிவார் பங்கு என்ன, தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் எப்படி இருந்திருக்கிறது, எப்படி இருக்கிறது, எப்படி இருக்க வேண்டும், அதிமுகவின் நிலைப்பாடு, இதை எல்லாவற்றையும் ரொம்ப அழகாக விரிவாக சமகாலத்தோடு பொருத்தி சொன்னீங்க. அதே சமயம் இந்தியா கூட்டணி எப்பேற்பட்ட முடிவை எடுத்திருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த விவகாரத்தில் மக்களிடம் ரொம்ப தெளிவாகவே உங்களுக்கே உரிய பாணியில் மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.